இழந்து போனதை, கைவிட்டு போனதை நம்முடைய கையிலே திரும்பி பெற்றுக்கொள்வதற்கு தாவீதை கர்த்தர் பயன்படுத்தினதுக்கு இது மூன்றும் காரணமா இருந்துச்சு. நம்பர் 1, முதலாவதாக நீங்கள் வாசிக்கும் போது எடுத்துக்கொள்ளலாம். அந்த 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தினுடைய நீங்கள் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 4வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமே. 4வது வசனத்தையும் 6வது வசனத்தையும் வாசிக்கலாம். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களுக்கு பெலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். 6வது வசனம், தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அப்போ முதலாவதாக உங்களுக்கும் எனக்கும் என்ன அபிஷேகம் வேணும் அப்படின்னு சொன்னா, இது சோதனையான நேரம், இது மிகவும் சஞ்சலத்துக்குரிய ஒரு நேரம். எல்லாரும் அவனுக்கு எதிராய் நிற்கிறார்கள். அவனுடைய மனைவி, அவனுடைய பிள்ளை யாருமே இல்லை. ரொம்ப சோகமா இருக்கிறாங்க எல்லாரும். ஆண்கள் எல்லாரும் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள். இங்க இருக்கிற சிச்சுவேஷன் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. எல்லாரும் சோகமா இருக்கும்போது வேதம் சொல்லுகிறது, தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டான். கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சகலத்தையும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கிற அபிஷேகம் உங்களுக்கு வேணுமா? நீங்க இழந்து போனதை உங்க கையில கர்த்தர் திரும்ப தரணுமா? நீங்க மீட்டு எடுக்கணும்னா உங்களுக்கு ஒரு அபிஷேகம் வேணும். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் சோகத்துல இருக்கும்போது, சுற்றி இருக்கிறவர்கள் அந்த நஷ்டத்தை குறித்து வருத்தப்படும் போது, சுற்றி இருக்கிறவர்கள் ஏமாற்றத்தினால விசுவாசமே இல்லாம இருக்கும்போது, நீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை கர்த்தருக்குள்ள நீங்க திடப்படுத்தணும். ஹல்லேலூயா. யாராவது ஒருத்தர் இந்த சூழ்நிலையில நீங்க கடந்து போகலாம். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் இழந்தது நிமித்தம் அவங்க அழலாம்.
உங்களை வருத்தப்படுத்தலாம், உங்களை சுற்றி எல்லாம் ஒரே மரண ஓலமா இருக்கலாம். இனி எந்திரிச்சே வர முடியாதுன்னு நிறைய பேர் உங்க அம்மா உங்கள்கிட்ட சோகமா அழலாம், உங்க அப்பா உங்களை பார்த்து வருத்தப்படலாம், உங்களை பார்க்கறவங்க எல்லாம் நீ மெலிஞ்சு போயிட்டியே, அப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே. ஆனா இத்தனை நெகட்டிவ் உங்களை சுற்றி இருந்தாலும் ஒரு உண்மையாய் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தேவ பிள்ளைக்கு என்ன அபிஷேகம் இருக்கும் அப்படின்னா, தாவீது தன்னை கர்த்தருக்குள்ளே திடப்படுத்தி கொண்டார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர்களோடு சேர்ந்து நீங்களும் சோகமாகுவீங்கன்னா, நீங்களும் துக்கத்திலேயே இருப்பீங்கன்னா, அதை திரும்ப என்ன பண்ண முடியாதுன்னா மீட்டெடுக்கவே முடியாது. ஹல்லேலூயா. நம்பர் 1, முதலாவதாக கர்த்தருக்குள்ள உங்களை நீங்க என்ன பண்ணணுமாமா? யாரு திடப்படுத்தணும்? சுத்தி அத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. யாராவது 2 பேர் எனக்கு உற்சாகப்படுத்துவீங்களா? யாராவது 2 பேர் என்ன தட்டி கொடுப்பீங்களா? நம்ம நிறைய பேர் அப்படிதான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். 4 பேர் நம்மளை தட்டி கொடுத்தா நம்ம ரொம்ப பூஸ்ட் ஆயிடுவோம். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற 4 பேர் அழுதுட்டாங்கன்னா நம்மளால நிறைய நேரத்துல விசுவாசமே மங்கி போகும். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் என்னை திடப்படுத்துவதற்கு நான் கற்றுக்கொள்ளுவேன். ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க தான் தைரியம் சொல்றவங்க, நீங்க தான் அந்த இடத்துல தைரியமா நிக்க வேண்டியவங்க, நீங்க தான் அந்த இடத்துல கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை. நீங்க அந்த இடத்துல சோர்ந்து போக கூடாது. நீங்க அந்த இடத்துல தைரியமாய் உங்களை திடப்படுத்தி கொண்டு வாங்க பார்க்கலாம், நம்மோட கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு தைரியப்படுத்துகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்குள்ள கர்த்தர் வைப்பாராக, வைப்பாராக. அத்தனை பேரும் அப்படி சொன்னாலும் ஹல்லேலூயா. அப்போ சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் டிசைட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான், இனி நம்முடைய மனைவியை நம்ம பார்க்க போறதில்ல, இனி நம்முடைய பிள்ளைகளை பார்க்க போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் யாருமே அந்த துக்கத்தை விட்டு எழும்பாம இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு தேவ மனுஷன் இருக்கிறான். போதுண்டா அழுதது, துக்கப்பட்டது போதுண்டா, கவலைப்பட்டது போதுண்டா, நெகட்டிவா பேசினது போதுண்டா. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க தான் அப்படி சொல்ல போறீங்க, நீங்க தான் அப்படி சொல்லணும். அத அந்த சோகத்தையும் அந்த துக்கத்தையும் கண்டினியூவா நீங்களும் சேர்ந்து இழுத்துட்டே போயிடக்கூடாது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதற்காகத்தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரு.
எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? உங்களையும் அதோட சேர்ந்து ஓடுவதற்காக அல்ல, நீங்க எழும்பி நின்று அந்த சோகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்க எழும்பி நின்று அந்த எதிர்மறையான எண்ணத்திற்கு நீங்க ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த அழுகைக்கு நீங்க கண்ணீரை துடைக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணணும். அந்த இடத்துல தைரியம் குறையும் போது கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துகிற ஆளாய் இன்று இந்த மாதம் 1ஆம் தேதி நான் நம்புகிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை கர்த்தர் அப்படி அபிஷேகம் பண்ணட்டும் நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அப்போ நம்பர் 1, யார் இழந்து போனதை திரும்ப பெறுவாங்கன்னா முதல்ல எந்த சூழ்நிலை வந்தாலும் தன்னை திடப்படுத்தி கொள்ளுகிற ஒரு மனுஷன். நம்பர் 2, இரண்டாவதாக நீங்க வாசிக்கும் போது நீங்க எடுத்துக்கொள்ளலாமே, 7வது வசனத்தை வாசிக்கலாம். 30வது வசனம் 7வது வசனம். தாவீது அமலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியத்தார் ஏபோத்தை தாவீதினிடத்தில் கொண்டு வந்தான். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமோ, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அல்லேலூயா. கவனிங்க, அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆசாரியர்கள் வந்து அப்படி ஒரு முறைமையை வைத்திருந்தார்கள். அப்படின்னா இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, தாவீதுக்கு ஒரு பெரிய நெருக்கம், சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க, எதிர்மறையான எண்ணங்களும் பேச்சுகளும் ஓடிட்டே இருக்குது. ஆனா தாவீது முதலாவதாக தன்னை ரெடி பண்ணி திடப்படுத்தினான். இரண்டாவதாக நேர எங்க ஓடுனா அப்படின்னா தேவ சமூகத்திற்கு ஆலோசனை கேட்கும்படியாக போனான். கவனிங்க, நீங்க இழந்து போனதை எப்ப நீங்க திரும்ப எடுப்பீங்க தெரியுமா? உங்க பிசினஸை எப்ப உங்க கையில எடுக்க முடியும் தெரியுமா? நீங்க இழந்து போன பணத்தை எப்படி நீங்க திருப்பி பெற்றுக்கொள்ள முடியும் தெரியுமா? நீங்க இந்த மாதம் ஒரு பொருத்தனை எடுங்க, நான் தேவ சமூகத்திற்கு நான் திரும்பவும் ஓடுவேன். நீங்க காணாத வெள்ளிக்காசை எங்க கண்டுபிடிக்க முடியும்னா தேவ சமூகத்துல தான் நீங்க கண்டுபிடிக்க முடியும். தேவனுடைய சமூகத்திலே யாரெல்லாம் தேடுகிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக இழந்து போனதை சீக்கிரமாய் கண்டுபிடிப்பார்கள். கர்த்தர் கண்டுபிடிப்பதற்கு மன கண்களை திறப்பார். நீங்க தேவ சமூகத்திற்கு போகும்போது உங்க குறைகளை கர்த்தர் காமிப்பார். ஏன் இழந்து போச்சுன்னு சொல்லி தருவார். யாரால அது நடந்துச்சுன்னு சொல்லி தருவார். ஆண்டவருடைய சமூகத்திற்கு போகாம நீங்க எதனால இழந்தீங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ நீங்க இழந்தது ஏன் இழந்தீங்கன்னு கண்டுபிடிப்பதற்கு மிக தேவை என்னன்னா தேவ சமூகம்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க பார்க்கலாம். நம்பர் 1, முதலாவதாக இழந்து போனதை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு அபிஷேகம் வேணும். அந்த அபிஷேகம் யாருக்கு கிடைக்கும்னா, யார் தன்னை திடப்படுத்துகிறார்களோ. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்குள்ள என்ன அபிஷேகம் வேணும்? தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமேன். அத்தனை பேரும் சோகமா இருக்கும்போது நீங்க எப்படி எழும்பணும்? நீங்க தைரியசாலியா எழும்பணும். அத்தனை பேரும் நெகட்டிவா பேசும்போது நீங்க பாசிட்டிவா பேசிட்டு எழும்பணும். இதுதான் திடப்படுத்தி கொள்ளுதல். என்ன ஒண்ணும் இல்ல, பயப்படாத, கர்த்தர் உன் கூட இருக்கிறார்ன்றது அடுத்தவங்க உங்களுக்கு சொல்லக்கூடாது. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நீங்க சொல்லணும். நீங்க உங்க கணவனாரிடத்துல, உங்க மனைவியினிடத்துல, உங்க அம்மா அப்பாட்ட, சுற்றி இருக்கிற இடத்துல நீங்க சொல்லணும். அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரண்டாவதாக யார் இழந்து போனதை மீட்டெடுப்பார்கள் என்றால், தேவ சமூகத்தில் இருக்கிறவங்க தோல்வி எதுல தோல்வி அடைஞ்சோன்னு கண்டிப்பா கண்டுபிடிப்பீங்க. பக்கத்துல இருக்கிற கையை பிடிக்க படிச்சு சொல்லுங்க, உங்களுடைய தோல்வியை கண்டுபிடிக்கணும்னா, எந்த இடத்துல இழந்தீங்கன்னு கண்டுபிடிக்கணும்னா, கர்த்தர் சமூகத்துல போகாம உங்களால உங்க தோல்வியை கண்டுபிடிக்கவே முடியாது. அதான் சிலர் சொல்லுவாங்கல்ல, இந்த பக்கத்துல வர்றது மாதிரி இருந்துச்சு, எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு. எங்க கண்டுபிடிக்கணும்னா கர்த்தரிடத்துல வாங்க, ஆண்டவர் எங்க போச்சுன்னு கண்டுபிடிக்க உதவி செய்வார். ஹல்லேலூயா. நம்பர் 3, மூன்றாவதாக சீக்கிரமாய் வாசிக்கலாம். 8வது வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை பிடித்து நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்றார். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த 600 பேரும் அவர்கள் பேசோர் ஆற்றண்டைக்கு வந்தபோது அங்கே சிலர் நின்று போனார்கள். தாவீதோ 400 பேரோடு கூட தொடர்ந்து போனான். 200 பேர் விடாய்த்து போனபடினால் பேசேர் ஆற்றை கடக்காமல் நின்று போனார்கள். கவனிங்க, இப்ப மூணாவது இந்த வார்த்தையை ஆண்டவருக்குள்ள திடப்படுத்தினா தேவனிடத்திலிருந்து வார்த்தை கிடைச்சிருச்சு. வேதம் சொல்லுது, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு தன்னுடைய காலை எடுத்து வைக்கும் போது அவனோட அந்த பிரயாணத்துல ஆரம்பிச்சவங்க கொஞ்சம் பேர் ஃபர்ஸ்ட் நின்னாங்க. ஆத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பேர், ஆற்றை கடந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பேர், கடைசியில 800ல 200 தான் அவங்க கூட மிச்சம் இருந்துச்சு. ஆனா அவர்களோடு போய் சகலத்தையும் திருப்பி கொண்டான். ஆமேன் சொல்லுங்கள். நம்பர் 3, மூன்றாவதாக ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அப்படியே நம்பி அவன் புறப்பட்டான்.
விசுவாசத்தோடு புறப்பட்டான். சுற்றி இருக்கிற எந்த சூழ்நிலையும் பார்க்கல. ஆண்டவர் சகலத்தையும் அவனுக்கு திருப்பி கொடுத்தார். ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். ஆமேன். உங்கள் பலன் திரும்ப உங்களுக்கு வரும் என்று நான் நம்புகிறேன். உங்களுடைய உயர்வு திரும்ப உங்களுக்கு வரும் என்று நம்புகிறேன். தாவீதிற்கு அருளின நிச்சயமான அந்த கிருபையை கர்த்தர் இந்த மாதம் நமக்கு அருள போகிறார். தாவீதை போல கர்த்தர் நம்மை திருப்பி கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரும் எழும்பி நின்று இந்த வார்த்தையை அப்படியே நம்பி சொல்லுங்க பார்க்கலாம். நான் நம்புகிறேன் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய், நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். இந்த பலிபீடத்திலிருந்து ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை நான் ஆணையிடுகிறேன், உன் பிள்ளையை நீ திருப்பி கொள்ளுவாய். ஹல்லேலூயா. உன் வருமானத்தை திருப்பி கொள்ளுவாய், உன் குடும்பத்தை திருப்பி கொள்ளுவாய். உன்னை விட்டு போன சகல ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்கள் கைகளினாலே கர்த்தர் திரும்பவும் கொண்டு வர, உங்களுடைய ஜெபம் திரும்ப கொண்டு வரும், உங்களுடைய விசுவாசம் அதை திரும்ப கொண்டு வரும். அது அநேகருக்கு ஆச்சரியமாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. நிறைய பேர் பிரமிக்க போகிறார்கள். சொல்லுங்க, நல்ல கைகளை உயர்த்தி இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். எல்லாரும் முழு பலத்தோடு கூட, முழு பலத்தோடு கூட நன்றி அப்பா, நன்றி அப்பா சொல்லுங்க, சொல்லுங்க. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி. நீ சகலவற்றையும் திருப்பி கொள்ளுவாய், நீ சகலவற்றையும் திருப்பி கொள்ளுவாய். ஹல்லேலூயா. என்னை திரும்ப எடுக்க பண்ணுகிற கர்த்தர், திரும்ப எடுக்க பண்ணின கர்த்தர். ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த மாதத்திலே உம்முடைய தயவுள்ள கரத்தை இப்பொழுது எங்கள் மேல் வைப்பீராக ராஜா. தாவீதிற்கு கொடுத்த அந்த அபிஷேகம் எங்கள் தலைகள் மேல் இப்பொழுது இருப்பதாக, இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவங்க போய் நிற்கும் போது அது எதுவா இருந்தாலும், பாழாய் போனதா இருந்தால் கூட, என் பிள்ளையினுடைய கைகள் அதை கட்டி முடிக்க போகிறதற்காய் அந்த அபிஷேகத்தை தாவீதிற்கு கொடுத்த அந்த அபிஷேகத்தை கர்த்தர் எங்களுக்கு வைக்க போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென் சொல்லுங்கள். கண்களை திறந்து பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் நீங்க ஒரு அபிஷேகத்திற்காக கெஞ்சணும், ஒரு அபிஷேகத்திற்காக ஆண்டவரிடத்துல கேட்கணும். என்ன அபிஷேகம்னா, இந்த தாவீதிற்கு கொடுத்ததை எனக்கு நீங்க கொடுங்க ஆண்டவரே, எனக்கு அந்த கிருபையை கொடுங்க ஆண்டவரே. நான் ஒன்னே ஒண்ணு செய்யறதற்கு நான் விரும்புகிறேன் ஆண்டவரே, எனக்கு நீங்க என்னெல்லாம் கொடுத்து நான் இழந்தேனோ எல்லாத்தையும் என்னுடைய கரங்களே திரும்ப பெற்று கொள்ளணும். ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன தோல்விகள் வந்தாலும் நான் விசுவாசிக்கிறேன், மறுபடியும் கட்ட, மறுபடியும் அதை எடுக்க, மறுபடியும் அதை நிலைநிறுத்துவதற்கு தேவையான கிருபையை கர்த்தர் நமக்கு ஆச்சரியமாய் தருவார். கைகளை எல்லாரும் மீண்டும் ஒரு விசை கூட உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. கர்த்தர் ஒருவரே பெரியவர், தேவன் ஒருவரே பெரியவர். சொல்லுங்க சொல்லுங்க. சிங்கத்தினுடைய வாயிலிருந்து ஆட்டுக்குட்டியை காப்பாற்றக்கூடிய அபிஷேகத்தை கர்த்தர் அவன் மேல் வைப்பாரானால், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகனாலே இழந்து போன ராஜ்யத்தை மறுபடியும் கட்டுவதற்கு கர்த்தர் உதவி செய்ய வல்லவராய் இருப்பாரே ஆனால், நன்றி அப்பா, நன்றி அப்பா. தன்னுடைய வயதான காலத்திலே தன்னுடைய ராஜ்ய பாரத்தை பிடுங்குவதற்கு மனிதர்கள் முயற்சி எடுக்கும் போது உடனே உடனே அந்த நேரத்திலே ஞானமாய் செயல்பட்டு தன் மகனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிற அந்த பலனை கர்த்தர் தர முடியுமானால், இப்பொழுது இந்த காலை வேளையிலே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உனக்குள்ளே இந்த மாதம் ஒரு அபிஷேகம் கடந்து வருகிறது. அது சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிற அபிஷேகம், அது சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிற மகிமை. கரங்களை தட்டுகிற ஒவ்வொருவர் மேலும் அந்த அபிஷேகத்தை கர்த்தரே வைக்கிறார், கர்த்தரே வைக்கிறார். உன் மகளை திரும்பவும் அந்த இடத்துல கொண்டு வரக்கூடிய கிருபை உங்களுக்கு கர்த்தர் தர போறாரு. உங்க குடும்பத்தை மறுபடியும் கட்டக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் தர போறாரு. இதோ இந்த மாதம் நீங்க போய் நின்னு பேசும்போது கர்த்தருடைய அற்புதம் நடக்க போகிறது. இந்த மாதம் நீங்கள் அந்த வேலையை செய்யும் போது கர்த்தருடைய கரத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஆண்டவர் உங்க மூலமாய் இழுந்து போன அலங்கங்களை கர்த்தர் கட்ட போறாரு. நிறைய பேரை இந்த மாதம் நெகேமியாக்களாய் கர்த்தர் பயன்படுத்த போறாரு.
ஷகரா. விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே நடக்கும். உண்மையாய் நம்புகிறவர்களுக்கு அப்படியே நடக்கும். நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். Thank you Holy Spirit. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் எங்களுக்கு நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய், நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். மறுபடியும் இந்த பலன் உனக்கு எப்படி கிடைக்கும்? மறுபடியும் நீ எப்படி வெளியில தலை காமிப்ப? நீ மறுபடியும் எப்படி எல்லாருக்கும் முன்னாடியும் போய் நிப்ப அப்படின்னு மனசுல சொல்லி சொல்லி நிறைய பேர் எங்க பிள்ளைகளை வேதனைப்படுத்தினது உமக்கு தெரியும். ஆனா இந்த மாதம் நீங்க வாக்கு கொடுக்கிறீரே, இல்ல மனிதர்கள் பேசுகிற பேச்சு அல்ல, உன்னை மறுபடியும் சகலவற்றையும் திரும்பி உனக்கு தந்து மறுபடியும் அவர்களுக்கு முன்பாக கொண்டு போய் நிற்க வைத்து, பரவாயில்ல உங்களுக்கு எல்லாமே கர்த்தர் திரும்ப தந்துட்டாருன்னு அந்த நாவுகளை சாட்சி சொல்ல போகிறதற்காக நன்றி அப்பா. இந்த மாதம் எங்கள் பிள்ளைகள் குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காற்று, பண்ணுகிற பிரயாணம் எல்லாவற்றிலையும் கர்த்தருடைய கரம் இருப்பதாக. ஒவ்வொருவர் மேலும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். திருச்சபையில இருக்கிறவங்க மேல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். ஆன்லைன்ல இந்த சத்தத்தை கேட்கிறவங்க மேல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். அவருடைய வீட்டினுடைய நிலை கால்களில இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். வாகனத்தின் மேல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். ஆபத்துக்கள், விக்கினங்கள், நாசம், மோசங்கள் ஒன்று கூட என்னுடைய பிள்ளைகளை அணுகாதபடி இப்பொழுது கர்த்தருடைய பெரிய பாதுகாப்பின் வளையம், ஹல்லேலூயா, எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பங்களையும் சுற்றி இப்பொழுது வேலி அடைப்பதாக ராஜா. நெடுநாள் காத்திருக்கிறது இந்த மாதம் கைகூடி வரப்போகிறதற்காய் நன்றி. இந்த மாதம் குழந்தைக்கான காரியங்களை கர்த்தர் செய்வதற்காய், திருமண காரியங்கள் ஏற்பாடு செய்யப்படுவதற்காய், நிலங்கள் கையெழுத்து போடப்படுவதற்காய், ஆண்டவரே வருமானங்கள் கடந்து வருகிறதற்காய் கரங்களை தட்டி இந்த வார்த்தையை நான் ஜெபிக்கும் போது இந்த வார்த்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு அப்படியே நடக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இந்த வருஷத்தினுடைய இத்தனை மாதமும் பார்க்காத ஒரு புதுமையை இந்த மாதம் என் பிள்ளைகள் பார்க்க போகிறதற்காக. எஸ், நீங்க ஆமீன் சொல்லிட்டே இருங்க. நீங்க முடிஞ்சவங்க கரங்களை தட்டிட்டே இருங்க. நான் நம்புறேன் பரிசுத்த ஆவியானவர் என்னை ஜெபிக்க வைக்கிறத நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமென். எல்லா மாதத்தை விட இந்த மாதம் வருமானத்தை கர்த்தர் பெருக பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் நிறைய கடன்கள் அடைக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் பிள்ளைகளை குறித்த நல்ல செய்திகள் வருகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் துக்க செய்திகள் மாறுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.